பிக் பாஸ் வீட்ல இருந்து இந்த வாரம் வெளியே வந்தது கலையரசன். கலையரசன் வெளியே வந்தது மட்டும் இல்லாம அவரை மேடையில வச்சு வறுத்தெடுத்திருக்காரு விஜய் சேதுபதி. உங்களுக்கு நாங்க எத்தனை பீப் சவுண்ட் தான் போடணும்? பிக் பாஸ்ல இவ்ளோ பீப் சவுண்ட் போடுறதே இதுதான் முத முறை, ஏன் பீப் சவுண்ட் போடுறதே இதுதான் முத முறைன்னு சொல்லிருக்காரு விஜய் சேதுபதி. இந்த வாரம் வைல்ட் கார்டு என்ட்ரியா திவ்யா கணேஷ், சாண்ட்ரா, பிரஜின், அமித் வந்திருக்காங்க. பிரஜனும் சாண்ட்ராவும் உள்ள வந்த உடனே பேப்பர் பேனாவை கொடுத்து எதுக்காக பிக் பாஸ் வீட்டுக்கு வந்தீங்கன்னு எழுத சொல்லிட்டாங்க. எழுதின காரணத்தை எல்லாம் கேட்டு போட்டியாளர்களோட முகத்தரைய கிழிச்சிட்டாங்க. பிக் பாஸ் தொடங்கி 29 நாளான இன்னைக்கு ப்ரமோ வெளியாயிருக்கு. ப்ரமோல விஜே பார்வதி உள்ள வந்த 4 பேரையும் வச்சு செஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். பிரஜன் உள்ள வந்த உடனே இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு, பிரஜன் உள்ள வந்த உடனே இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, கொசு அடிக்கிற மாதிரி நம்மள மோக் பண்ணிட்டு இருக்காருன்னு சொன்னதோட திவ்யாவை பார்த்து நாங்க என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியும், அதை சொல்றதுக்கு நீங்க யாருன்னு கேள்வி கேட்டிருக்காங்க பார்வதி.